மக்களே, இந்த விலாகில் நம்ம பொங்கல் தான் செய்ய போகிறோம். அதுக்கான ஒரு பொருள், முக்கியமான பொருள்னால் அது பானை தான். ஸோ பானையெல்லாம் செம்மையான ஒரு டிசைன்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா மஞ்சள் குங்குமத்தோடு ஆரம்பிச்சிடலாம்.
இது மேலேயா?
அடுத்தது கற்பூரத்தை வச்சு பற்ற வைக்க வேண்டியது தான். சிறப்பாக சாமிங்கெல்லாம் கும்பிட்டு அப்படியே ஆரம்பிக்க வேண்டியது தான். பொங்கல் நல்லா வரணும்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் வேண்டிட்டு இருக்காங்க. ஸோ பானையை வச்சாச்சு. அப்புறம் என்ன, தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்ற வேண்டியது தான்.
ஊற்று மாமா. இன்னும் ஊற்றணும் தண்ணி வச்சு.
தேவையான அளவு தண்ணியை ஊற்றிடுச்சு. அதுக்கப்புறம் அடுப்பை நல்லா பற்ற வைக்க வேண்டியதுதான். சீக்கிரம் செய்யணும்ல. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வெல்லம் தான் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமே. அதனால் பார்த்திங்கன்னா வெல்லத்தை நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது அரிசியை போட்டுடலாங்க. ஸோ அரிசி போட்டால் தான் டக்குன்னு பொங்க வரும். பொங்க வந்தால் தானே நம்ம பொங்கல் சாப்பிட முடியும். ஸோ சுற்றி சுற்றி போடுறாங்க, அது ஒரு சடங்கா. ஸோ அதை சுற்றி தான் போடணுமா. ஸோ பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா நிறைய சடங்குலாம் இருக்குது. அது பிரகாரம் தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ டக்குன்னு போடுங்க அப்படின்ற மாரி தான் இருந்துச்சு. மொத்தமாக மம்மி வந்து வாங்கி போட்டுட்டாங்க. அடுத்தது பொங்கல் வந்துருச்சுங்க. நான் பொங்கலோ பொங்கல்னு சொன்னாங்க, அது என்னால் போட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா சாங்ஸ் ஓடிட்டு இருந்துச்சு. சாங்ஸ் வந்தாவே என்னான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்ல. ஸோ நாமளே சொல்லிடலாம், பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு ஒரு மூணு டைம் வந்து சொல்லணுமா. ஸோ பொங்கலோ பொங்கலுங்க எல்லாருக்கும். அடுத்ததாக வெல்லத்தை போட்டு நல்லா கிண்டி விட்டு எடுத்தால் பொங்கல் ரெடி. நீங்கள் பொங்கல்லாம் வச்சிட்டிங்களா, இல்லை இனிமேல் தான் வைக்க போகிறீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக சிறுவர்கள் சும்மா அட்டகாசமான சாங்லாம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னால் சாங் தான் போட முடியல, சாரி குட்டீஸ். அடுத்ததாக வந்து நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். ஸோ இந்த விளாக்லேயே அப்படியே பார்த்தலாம்.
அம்மா அதுக்குள்ள
தேவையான அளவுக்கு எண்ணெய் மற்றும் அடுத்ததாக கடுகு.
ஆ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு சாம்பார்.
கடுகு போட்டு முடித்த உடனே கறிவேப்பிலை.
ஆ
இவங்க தான் குக்கிங் மாஸ்டர். பட்ட பட்ட பட்டன்னு வெடிச்சிச்சுங்க. அடுத்தது பீன்ஸு, கேரட் மற்றும் முள்ளங்கி. ஸோ இதுதான் வந்து நம்ம சேர்த்த போகிறோம். எல்லாருமே அதான் ஏன் சேர்த்துவாங்க, நெக்ஸ்ட்டுக்கு வாயா அப்படின்றீங்களா? சரி ஓகே. இது எல்லாமே ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரிஞ்சு வச்ச கத்திரிக்காய் சும்மா ஸ்லைஸ் பண்ணி தரமாக வச்சுட்டு இருந்தாங்க.
ஆ சொல்லு நீ.
அதுதான் வந்து ஆட் பண்ணுறாங்க. கத்திரிக்காய் போட்டு முடித்த உடனே ஒரு கிண்டு கிண்ட வேண்டியதுதான் அடுத்தது. ஸோ நல்லா கிண்டி விட்டாங்க. ஸோ ஜூமிங் போய் பார்த்தா அப்படியே கலர்ஃபுல்லாக வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த சவுண்டும் நல்லாவே இருந்துச்சு கேட்குறதுக்கு. அடுத்ததாக தக்காளி தக்காளி போட்டு அடுத்தது வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் போட்டு முடித்த உடனே தேவையான அளவு உப்புங்க. உப்பு தானே இம்பார்ட்டன்ட், இல்லைன்னா டேஸ்ட்டாகவே இருக்காது. அதையும் போட்டு நல்லா கிளாரி விடணும். அப்போ தானே எல்லா காயும் வந்து நல்லா வேகும். அடுத்தது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அடுத்ததாக கடைசியாக பருப்பை எடுத்து ஊற்ற வேண்டியதாங்க. நல்லா கடைஞ்சி வச்சுருந்தாங்க. ஸோ தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ தரமான சுவையான சாம்பார் ஒரு கொதி வந்தவுடனே ரெடி ஆயிரும். ஸோ கொதியும் வந்தாச்சு, சாம்பார் ரெடிங்க. அடுத்தது என்ன, ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். சாதம், ஸ்வீட் வடை எல்லாமே செஞ்சுருந்தாங்க. ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்றதே ஒரு தனி சுகம்தான். ஸோ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஹாப்பி பொங்கல்ங்க.